உண்மையில் வழக்கங்கள் மாம்பழத்தின் சுவைக்கு இணையானதே. பிஞ்சாக இருக்கும் வேளையில் கசப்பான சுவையை நல்கும். காயாக இருக்கும் வேளையில் அதன் சுவையானது புளிக்கும். அச்சுவையை விரும்புகின்றவர்கள் அக்காயை ஸ்வீகரிக்கின்றார்கள். ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு அது மதுரமான சுவையை நல்குகிறது. அதை அனைவருமே விரும்புகின்றார்கள். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த கனி அழுகத் துவங்கும். அதிலிருந்து துர்மணம் வீசும் கங்கை மைந்தரே. அதை உண்பவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள். முடிவில் அக்கனி எவருக்கும் பயன்படாத நிலையை அடைகின்றது. அனைவரும் அதை புறக்கணிப்பார்கள். நான் வழக்கத்திற்கு விரோதமானவன் அல்ல கங்கை மைந்தரே. ஆனால் குல வழக்கம் துக்கத்தை விளைவிக்குமானால், கதியற்றவனுக்கு சதி செய்யுமானால், அக்குல வழக்கத்தினை பூமியினில் புதைத்து புது வழக்கத்தை தோற்றுவிப்பதே நல்வழியாகும்.
எந்த வழக்கமானது சதி செய்கின்றது? இதை நிச்சயிப்பது யார்? தாமா வாசுதேவரே.
நான் அல்ல, அதை காலமானது நிச்சயிக்கும். காலத்தின் மாற்றத்தை அனைவரும் ஏற்க வேண்டும் கங்கை மைந்தரே. அரச குலத்தைச் சேர்ந்த அனைவரும் இதை அறிய வேண்டியது அவசியம். கால மாற்றத்தால் அனைவருக்கும் நல்வாழ்வானது பிறக்கும் என்பதை உணர வேண்டும். அதற்கேற்றவாறு அரச குலம் தன் போக்கை மாற்ற வேண்டும். பழமையான வழக்கங்கள் தகர்த்தெறியப்படும். அராஜக சாம்ராஜ்யங்கள் சரிவடையும். அச்சமயத்தில் புது தர்மமானது தோன்றும், புது யுகமானது பிறக்கும் கங்கையின் மைந்தரே. காலம் மாறும்போது யாருக்கு சாதகமாக வேண்டுமென்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அரசனும் ஆண்டியும் இந்த மாற்றத்திற்கு உட்பட்டவராவர். அதை ஏற்காமல் அதர்ம மார்க்கத்தில் செல்பவர்கள் அழிவை சந்திப்பார்கள். தர்ம மார்க்கத்தில் செல்பவர்கள் புதியதோர் யுகத்தினை ஸ்தாபிப்பார்கள். அது நிகழ்வது உறுதி.